சிவா கால் பண்ண சொன்னே, கால் பண்ணலாம் என்ன கேட்டு வாங்க. அமிர்தம் அக்கா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? வந்தோடனே அக்கா ஒரு லைக் போட்டீங்க. அக்கா காணோம் அமிர்தம் அக்காவையும். லைவ் பார்க்குறவங்க ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே பாய். அவ்வளோதான் அமிர்தம் அக்கா மெசேஜ். ஓகே அக்கா, நீங்க வந்ததே சந்தோஷம். Hi, okay bye. Rhyming word. Hi அக்கா. நிர்மல் வாங்க. பிரேக்கப் அண்ணா ஹாய். ஸ்ரீ ஹாய். ப்ளீஸ் இப்போ வந்து நாலு பேரும் ஒரு லைக் போடுங்க பார்ப்போம். லைக் போடுங்க, எங்க வீடியோஸ் பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நிர்மல் சாப்பிட்டாச்சு. You from, இதுதான் நீங்க போன இதுலயும் கேட்டீங்க, மறந்துட்டீங்களா? புதுக்கோட்டை. போட்டாச்சா அண்ணா? ரொம்ப thanks அண்ணா. அதே மாதிரி லவ் பிரேக்கப் அண்ணா, நிர்மல் அண்ணா ப்ளீஸ் ஒரு லைக் போடுங்க. லைக் போட்டு போட்டேன்னு ஒரு மெசேஜ் போடுங்க.
ஆமாங்க மறந்துட்டேன். ஓகே, எந்த லைவ் போனாலும் ஃபர்ஸ்ட் நீங்க கேட்குற கொஸ்டின் you are from. அதான் எடுத்தோன்னே எடுத்தோன்னே கேட்குறீங்க. போட்டாச்சுமா. Thank you Anna, thank you. போன இதுல வீடியோல வந்து இது தெரியல, நான் மெசேஜ் எதுவுமே வரல, அதான் டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டோம். அக்கா your from Pudukkottai. Okay okay. எது கூப்பிட்டாங்க?
மாதா வருதான், அதான் மெழுகுவர்த்தி வாங்கிட்டு வர சொன்னாங்க.
நமக்கு வாங்கலையா?
நமக்கு தான்
I am like five thank. அஞ்சாறு லைக் வரவே இல்லை.
மறுபடியும் மெதுவாக பொறுமையாக போவாங்க.
சே, கிட்கேட் அண்ணாலாம் வந்தாரு இந்த லைவ்ல.
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வாங்க. மேக்கப் பார்ப்பீங்க அந்த எனக்கு வாங்க.
ஒரு நிமிஷமா கேட்டாரு your from. போன இதுல கேட்டாரு, அதே டைலாக் கேட்டாரு, மறந்துட்டாராம். Hi hi.
Hi guys, hi bro,
அப்புறமா வேற
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்க நல்லா இருக்கீங்களா?
அவரும் தளபதி தானே அவரோட ஐடி. ஆமா தளபதி. தளபதி அண்ணா ஒரு லைக் போடுங்க. என்னாச்சு? நல்லா இருக்கேன் அண்ணா அக்கா.
சாப்பிட்டீங்களா அண்ணா? அக்கா சாப்பிட்டாச்சு ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சுப்பா. ப்ளீஸ் ஒரு லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் வர இன்னொரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் தேவைப்படுறாங்க. நீங்க லைவ்ல இருக்கிற எல்லாரும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நீங்க லைவ் வரையில நீங்க மட்டும் வராம உங்க பக்கத்தால இருக்கிறவங்களையும் கூட்டிட்டு வந்து ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அஞ்சாவது லைக் இந்த அண்ணனா ஏற்கனவே ஒருத்தர் அஞ்சாவது லைக்குன்னு சொன்னார், அவர் எங்க போனாரு? நிர்மல். அவர் லைக் போடல போல. ஒரு சிவா போன் வச்சிருக்கான், என்னன்னு கேட்கலையா?
எது சொல்லாதான் இருக்கும். அக்கா உங்க நேம், அண்ணா உங்க நேம்.
நான் சொல்றேன். எங்க name Palani Harshini, channel name Palani Harshini twenty three twenty three. Please support பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் ஃபுல் நேம் சிவா ஹர்ஷினி. உங்க ஃபுல் நேம் சொல்லுங்க.
எஸ் பழனியா சி பழனியா? C C Palani C Palanimuthu Chandrasekaran. Nice name, nice ஜோடி அக்கா. Thank you. Like Girish எல்லாம் போயிட்டா இருப்பாருங்க.
அவர் தான் லைவ் லைவ் வெயிட்னு சொன்னாப்ல, அதனால அடுத்தது லைவ் வெயிட் பண்ணுறேன்.
இன்ஸ்டால போய் சொன்னோம்னா வந்துருவாரு. டாட் வச்சிருக்காங்க, டாட்.
நைட்ல பேய் வரும். ஓகே வரட்டும் ப்ரோ.
செல்வராஜ், நைட்ல பேய் வரும், உங்க வீட்டுல வருமா?
பேய் வந்தா ஊட்டி கூட்டிட்டு போகணும்னு பிரச்சனை இல்லை.
நம்ம வீட்லன்னு சொல்லலையே, நைட்ல பேய் வரும். அக்கா நீங்க அண்ணாவை பார்த்து ரொம்ப வெக்கப்படுறீங்க.
உங்களுக்கு வர பரவாயில்லையா? ஐயையோ அப்படிலாம் இல்லை ப்ரோ, நீங்க வேற ஏங்க bro.
Okay bye. Okay bye. Please எங்க வீடியோஸ் பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றீங்களா? நான் பார்ப்பேன். பாருங்க.
அண்ணா அதுக்கு மேல வெக்கப்படுறாரு. ஏங்க ப்ரோ நீங்க? நான் எங்க ப்ரோ வெக்கப்பட்டேன்? அஞ்சாவது லைக் நான் தான். Thank you.
பொய்யே பொய்யே பொய்யே.
அஞ்சாவது வந்துருச்சு.
எப்பா அஞ்சா லைக் யார் தெரியுமா போட்டாங்க? யாரு அஞ்சா லைக்குன்னு சொல்லி இங்க யாருங்க, தளபதி தான் அஞ்சா லைக். ஏன் உங்களுக்குலாம் ஏன் இப்படி லைக் போடுறதுல என்ன கஷ்டம்? ம் போங்கப்பா போங்க.
அக்கா அண்ணா கிட்ட டோலாக்பூர் எங்க இருக்குன்னு கேளுங்க. டோலாக்பூர் எங்க இருக்குது?
இவர் டோலக்பூரை பத்தி பேசுறாரு. இவர் யாரு?
அது ஒரு காமெடி துணை அவர் தான் அவரு.
அண்ணா உங்க நேம் சொல்லுங்க.
நிறைய ஐடியா வச்சிருக்காரு போல.
இல்ல இல்ல அவரா இல்லையான்னு கேட்டுக்குவோம். அண்ணா உங்க நேம் சொல்லுங்க. டோலக்பூர் எங்க இருக்கு? நான் சொல் நான் சொல்வா டோலக்பூருக்கு வரி தஞ்சாவூர் லைக் தான் நான் போட்டேன்.
டோலாக்பூர் தஞ்சாவூர்ல நம்ம அடிச்சிட்டாப்ல.
அஞ்சாவது லைக் தான் நான் போட்டேன்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் டோலாப்பூர் எப்படி தெரியுமா போனோம்? My name Raju. ம் நெட்டு
ஆச்சு நெட்டு காலி. அது வாங்கி செல்ல இருக்கு. இதோ கையில பார்த்தேன், கையில பார்த்தேன்.
ஒரு நிமிஷம் தாடா அம்மா, ஒரே நிமிஷம் டா, ஃபோன் பண்ணி தரேன் அம்மா. அஞ்சாவது லைக் நான் தான் போட்டேன், அது எப்படி பொய்யாகும்?
வைஃபை ஆன் பண்ணிட்டியா?
நிறைய பேர் அஞ்சாவது அஞ்சாவது நான் அஞ்சாவது பொடிச்சு வச்சிருக்கீங்களே. ப்ளீஸ் லைவ் பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஒரு பத்து நிமிஷத்துல லைவ் விட்டு போயிடுவோம். நான் சார் நெட் இல்ல. ம் சூப்பர் ஆயிடுச்சு.
லைட் ஆஃப் பண்ணு.
ஏ ராசாத்தி பாவம் ஃபோன்ல அடிச்சிருக்கோம். அக்கா சத்தியமா நான் தான் போட்டேன் அஞ்சாவது லைக்.
ஏமா நான் தான் போட்டேன்.
ஓகேப்பா ஓகேப்பா.
Okay bro, okay, no problem.
அதானே சொன்னேன் தளபதி, நீங்க சொன்ன உடனே லைக் வந்துச்சு, நான் பார்த்தேன்.
இப்பதானே அடிச்சாரு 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 அடிச்சாரு. நீ சேரம்
ஏய் லைவ்ல கொட்டாய் விடக்கூடாதா? லைவ் போட்டா கொட்டாய் விடக்கூடாதுன்னு சொல்ற அக்கா. என்ன ஸ்பெஷல் அக்கா?
அக்கா என்ன ஸ்பெஷல் அக்கா?
ஒண்ணும் இல்லை, புரட்டாசி விரதம்.
இட்லி.
நாளைக்கு ரசம் ரசம் ரசம்.
ரசம் ரசம்.
எங்க வீட்டுல சண்டே ஸ்பெஷல் ரசம் சாம்பார்.
ரசம்.
யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்க சாப்பிடலாம். எனக்கு லைவ் போடவே பிடிக்கல.
ஆள் கம்மியா வர்றாங்க இல்லையா?
ஆமா, அதான் சத்தியமா இல்ல.
உனக்கு வேற லைவ் போகணும்னு ஆசை.
ஒண்ணு சாப்பிடலைங்கிற கடுப்பு, ஒன்னொன்னு நீ பண்ண கடுப்பு,
நான் வான்னு கூப்பிட்டனே.
எல்லாமே மண்ணில ஓடுது. அக்கா நீங்க
அக்கா நீங்க செய்யற சாப்பாடு அண்ணா சாப்பிட எப்படித்தான் சாப்பிட்றாரோ பாவம், கடவுள் தான் காப்பாத்து.
எப்படிதான் சாப்பிடுறாரோ பாவம், அந்த கடவுள் தான் காப்பாத்தணும்.
தெரிஞ்சிருச்சா ப்ரோ உங்களுக்கும்?
ஓய் நான் சமைக்க மாட்டேன், அவங்க அம்மா தான் சமைப்பாங்க.
இல்ல ப்ரோ, அப்பப்ப சமைப்பாங்க.
தெரிஞ்சிருச்சா ப்ரோவோ? அவங்க அம்மா வந்து இவங்க அம்மா வந்து இவங்க சிஸ்டர் வீட்டுக்கு, எங்க நாத்தனா வீட்டுக்கு போனா மட்டும்தான் நான் சமைப்பேன். அதபடி எங்க அம்மா சமைப்பாங்க. நைட் சட்னி நான். அண்ணாவா? என்ன அண்ணாவா? அடி லைவ் பாக்குறியா?
சாப்பிட்டேன்.
என்ன இருக்குப்பா?
இட்லி
இட்லி வடை சட்னி
சாப்பாட்டா
பண்ணி அங்கே போய் சாப்பிட்டா நல்லா சட்னி சாம்பார்.
அங்க போய் பாரு எப்படி இருக்கு. வெறும் வண்டியை முடிவு வச்சுக்காங்க, ஒன்றும் போட முடியல.
ஐயோ ஐயோ ஐயோ,
அதை பார்த்து தான் அந்த டாக்டர் அவங்க ஊருக்குலாம் போயிட்டேன்.
ரொம்ப மோசமா இருக்கு.
அவன் எல்லாம் கேட்டான்.
உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை. எம் கே கிருஷ்ணன்,
எப்படி இருக்கீங்க சிஸ்டர் பிரதர்?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ப்ரோ.
சாப்பிட்டாச்சு அண்ணா.
நீங்க எப்படி இருக்கீங்க?
அண்ணா அஞ்சு லைக் இருக்கு, தயவு செஞ்சு ஆறாவது லைக்கை போடுங்க. நீங்களும் எல்லாரும் மாதிரி அஞ்சாவது லைக்குன்னே சொல்லாதீங்க. ஏன்னா நமக்கு எட்டு லைக் கிட்ட வரணும். எல்லாரும் அஞ்சாவது லைக். அண்ணா தப் நல்லா வேலை தப்பிச்சிட்டீங்க. என்ன ஹர்ஷினி சோகம்? சோகம் தான் அக்கா. இவர் என்னை ஹோட்டலுக்கு கூட்டு போறேன்னு கூட்டி போல, அதான் சோகமா இருக்கேன். ஐயோ, ரெண்டு நாளா சொல்லி சொல்லி ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த நீங்க இந்த சொன்னதுக்கு அப்புறம் என் ஃபேஸ் எல்லாம் மாறி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? லைவ் முடியட்டும் மல்விதா. லைவ்ல இருக்கிறவங்க சொல்லுங்களேன், இவர் அடிக்கிற மாதிரி இருக்காரா நான் அடிக்கிற மாதிரி இருக்கேனா?
அப்படியாவா? சென்னைக்கு வா, நான் கூட்டிட்டு போறேன்.
சென்னைக்கு வா, நான் கூப்பிட்டு போறேன்.
சாப்பாட்டுக்காக சென்னைக்கு போறியா?
சென்னை எங்க எவ்வளவு தூரம் இங்க இருந்து?
ஒரு முந்நூறு கிலோமீட்டர்
முந்நூறு கிலோமீட்டரா அக்கா? அக்கா கவலைப்படாதீங்க, அண் அண்ணாவை இன்னைக்கு பிரியாணி வாங்கி தர சொல்ல சொல்லுங்க.
பிரியாணிலாம் சாப்பிட
நாங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அண்ணா, வெஜிடேரியன் தான். சும்மா வீட்டுக்குள்ளேயே இருக்கோம்ல, கூட்டி போறதுக்கும் உங்களுக்கு அவ்வளவு கஷ்டம். கூட்டிட்டு போக சொன்னதுக்கு இன்னைக்கு பெருமாள் கோயில் கூட்டிட்டு போய் அண்ணன் தானே வாங்கி கொடுத்தாரு. நம்ம யாரு வம்புக்கும் போ போ போகி வருது இல்லை, யார் தும்புக்கும் போவதும் இல்லை. நம்ம உண்டு நம்ம பொழப்புண்டுன்னு இருக்கிறது.
விவேக் தங்கதுரை
அண்ணா லைக் போடுங்க. இருக்கிற தெரியாம இருந்துட்டு போயிடணும் அப்படி சொல்லுவாங்க. வம்புக்கு போனாதான் அண்ணா நல்லா இருக்கும் லைஃபே. ஓகே அக்கா. வம்பு தும்புக்கு போய் நம்ம தலையில எல்லா பிரச்சனையும் போட்டு குழப்பி, அதான் நான்
வளர்ந்து அப்புறம் தலையை விட்டுருவாங்க. என்ன
நான் வாலண்டியா போய் இந்த சண்டையில மாட்டினேன்னா அது கேள்வி கேள்வி ஒருத்தர் மாட்டி விட்டாரான்னு சொல்லுங்க பாப்போம்.
நான் சும்மா கேட்கிறேன், இவ்வளோ பிரச்சனை
ஆஹ் அவர் கேட்க சொன்னது டாடி அப்படியே மாட்டிக்காச்சு.
போப்பா, நீ லைவ் முடியல, ரொம்ப கம்மியாக இருக்கு. உனக்கெல்லாம் ஐம்பது நாற்பது சப்ஸ்கிரைப் லைக் வரணும் வந்துச்சு.
ரீச் கொடுக்கல அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு.
ஏழு.
ஓகே அண்ணா அக்கா பாய், நான் போயிட்டு படிக்கணும், அப்புறம் வரேன்.
ஓகே,
நீங்களுமா போயிட்டு வாங்க, நல்லா படிங்க. அவனை நோண்டாதீங்க, அவன் அழுவியான். என்னைய சொல்லி நீங்க நோண்டுவீங்க. உங்க ஃபேஸ் நல்லா காட்டுங்க. உங்களுக்கு உங்க ஃபேஸ் நாமம் போட்டுருக்கு.
அது கோயிலில் போட்டுட்டாங்க.
நம்ம நார்மலாவே நாம தான் போடுவோம். என் மயனுக்கு போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஹலோ ரஜினிகாவா?
ரஜினிகா
கீதாமா
ரஜினிகா
ரத்தி சக்கான்னு சொல்றாங்களான்னு தெரியல. அம்மா ஒரு லைக் போடுங்க கீதாமா. கொண்டே போட்டுக்கலாம்.
லைக் டன். பட் அவன் வரல லைக்.
வரலையா? லைக் வரலையா அம்மா? வரலையா?
ஏழு லைக் அப்புறம் தான் இருக்கு.
அப்பா காட்டு.
விரைவில் முடிய போகிறது உங்களுடைய live. Ninety percentage charge,
hello ரஜினிகானா Harshini அக்கான்னு சொல்லியிருப்பேன். ரத்தீசா ஆதியோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ninety percentage காலி நெட்டு. விரைவில் முடிகிறது லைவ்.
ஒரு பத்து லைக் கூட நீ வாங்கல.
ஏய்,
ஓகே பாய், நான் ஏதோ லைவ் க்ளோஸ் பண்ணிக்கிறோம். பாய் பாய் பாய்.
என்ன நினைக்கிறீங்க?
ஹலோ அர்ச்சினி அக்கா, அதான் சொன்னேன்ல ஆதியோ ரத்தியோ தான். சொல்லுங்கய்யா, சாப்பிட்டீங்களா ஆதிரத்தி?
சாப்பிடலாட்டி உங்க அக்கா இங்கேருந்து காசு கொடுத்துடும்.
அக்காவுக்கு நெட்டு முடிய போகுது. பூதகுணாடி மட்டும் நீ பாக்குறியா? அக்கா நெட்டு முடிய போகுதியா? தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. கோவப்படாத கோவப்படாத, இருக்கேன் சொல்லு. தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சிருச்சியா? ஏன் பத்து பர்சன்ட் தான் இருக்கும். சொல்லாம கொள்ளாம ஆஃப் பண்றதுக்கு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிடலான்னு பார்த்தேன். அவங்க கோவப்பட்டு அனுப்புறாங்க அப்படியே குத்துற மாதிரி. அம்மா எங்க? நைனா எங்க?
அவங்களும் போயிட்டாங்க போல. ஒருத்தங்க மெசேஜ் போடுறாங்க, சொல்லாம கொள்ளாம ஓடிடுறாங்க. ஓகே பாய், நாங்க இதெல்லாம் லைவா க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஹர்ஷினி அக்கா சாஃப்டா?
சாப்பிட்டாச்சா?
இல்லையே, சாப்பிட்டாச்சா? இல்ல.
என்னது? அஸ்வினிகா சாஃப்ட்வேர். Why software?
சாஃப்ட்வேர்னா?
Software ஒரு சிஸ்டம்.
ஆமா. அஸ்மினியா? நான் அஸ்மினி ஆயிட்டேன் அவனுக்கு.
வாங்கிட்டு டைப் பண்ண தெரியல.
இது ஆதியா இருக்க மாட்டேன். ஆதி பத்தாவது ரத்தி சின்ன பையன். சரி ஆதி ரத்தி பாய், அக்கா போயிட்டு வரேன். Okay, good night.
பத்தாவது வீட்டான ஆதி.
பத்தாவது இந்த வார இந்த வாரம் பப்ளிக் எக்ஸாம்.